அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அலகு ஐந்தில் தனிப்பாடல்கள் தலைப்பில் காளமேக புலவரின் பாடலோட எட்டாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். எழுபத்தி ஒன்றிலிருந்து எண்பது வரையிலான பாடல்களை இந்த காணொலியில் நான் தொகுத்திருக்கேன். முதல் பாடலான எழுபத்தி ஓராவது பாடலுக்கான தலைப்பு பாருங்களேன். கிரம அலங்காரமாக முக்கால் முதல் கீழறை வரையும் உள்ள எண் வரும்படி காஞ்சிபுரத்தில் பாடிய சிலேடை. இந்த எண்ணிக்கை இருக்குது இல்லைங்களா, அளவீடுகள், அது எல்லாத்தையும் வந்து முக்கால்லேருந்து கீழறை வரை இருக்கக்கூடிய அந்த அளவுகள் எல்லாத்தையும் வைத்து சிலேடை அமைப்பில் கவி காளமேகம் இந்த பாடலை பாடுறார். பாடல் பார்த்தரலாம், அதுக்கப்புறம் பொருள் பாருங்களேன். முக்காலுக்கே காமுன் உன்னரையில் வீழாமுன் அக்காலரை கால் கண்டு அஞ்சாமுன் விக்கி இருமாமுன் மாகாணிக்கே காமுன் கச்சி ஒருமாவின் கீழறையின் ஓது. பாடல் பாருங்களேன். முக்காலுக்கே காமுன் அப்படிங்கிறாங்க. அதாவது முதுமையினால் இயற்கையாக உள்ள இரண்டு கால்களோடு மனிதர்களுக்கு மூன்றாவது காலாகிய ஊன்றுகோல் வந்து சேரக்கூடிய பருவம் ஒன்று வரும். அந்த பருவத்துக்கு வயோதிக பருவம்னு பேர். அப்படி ஒரு பருவம் வருவதற்கு முன்பாகவே சரி என்ன பண்ணணும்? இறைவனை தான் சரணடையணும், வேற ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அந்த பருவத்தை வகைப்படுத்துகிற பாருங்களேன், அது கடைசி பருவம். அதற்கு முன்பாக முன் அறையில் வீழா முன், அதற்கு முற்பட்டு வரக்கூடிய பருவம் ஒன்று இருக்குது. அது என்ன பருவம்? நரை வரக்கூடிய பருவம். முன் அறை அப்படிங்கிறத முன் நரை அப்படின்னு பிரிச்சுக்கலாம். நரை உண்டாகும் பருவத்திற்கு முன்பாக. சரி, இப்போ இரண்டாவது பருவம், கடைசி பருவம் வயோதிக பருவம், அதற்கு மூத்த பருவம் நரை வரக்கூடிய பருவம். அடுத்தது அக்காலரை கால் கண்டு அஞ்சாமுன். அந்த பொல்லாத யமதூதன், காலன் என்பது யமன் இல்லையா, அந்த பொல்லாத யமதூதரை கண்டு கால்கள் நடுங்குவதற்கு முன்பான பருவத்திலேயே. விக்கி இருமாமுன், தொண்டையில் விக்கல் கண்டு இருமும் பருவம் வருவதற்கு முன்பாக. மாகாணிக்கு ஏகாமுன், மாகாணி என்றால் மா என்றால் பெரிது, காணி என்றால் நிலம், பெரிய பொது நிலமான சுடுகாட்டிற்கு போவது முன்பாக, போவதற்கு முன்பாகவே நீ என்ன செய்யணுமா? கச்சி, கச்சி என்பது இங்கே காஞ்சிபுரம், திருக்காஞ்சிபுரத்தில் உள்ள ஒருமாவின் அப்படிங்கிறப்போ ஒப்பற்ற மாமரத்தின் கீழறை என்றால் கீழே வீற்றிருக்கக்கூடிய திரு ஏகம்பநாதரை. அந்த திரு ஏகம்பநாதர் எங்கே இருக்காருன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கார். அவர் அங்கே இருக்கக்கூடிய தலை விருட்சம் வந்து மாமரம். அந்த மாமரத்தின் கீழே வீற்றிருக்கக்கூடிய திரு ஏகம்பநாதரை இன்று இப்போதே ஓதி துதித்து வணங்கி வழிபட்டு உனது பிறவியை உய்விப்பாயாக அப்படிங்கிறதான் இந்த பாடலோட பொருள். எவ்வளவு அழகான பாடல் பாருங்களேன் இல்லையா? ரொம்ப கிட்டத்தட்ட அதே மாதிரி அமைப்பில் தான் அடுத்த இருபத்தி இரண்டாவது பாடலும் பாடியிருக்கார். வண்ண வண்ணம் கரியன் என்றும் வாய்வேத நாரி என்றும் கண்ணன் இவன் என்றும் கருதாமல் மண்ணை அடிப்பது மத்தாலே அளந்தானை ஆய்ச்சி அடிப்பது மத்தாலே அள.
இங்கேயும் திருமாலை தான் பாடுறாங்க. இந்த ஆய்ச்சியர் என்ன பண்ணாங்களாம், கண்ணனை வந்து மத்தால அடித்து அள வைத்தாங்களாம் இல்லையா? அப்போ அந்த இந்த ஆய்ச்சி எப்படிப்பட்டவள்? இடைச்சியானவள். மண்ணை, மண் என்பது இந்த பூ உலகத்தை, அடிப்பதுமத்தாலே, பதுமம் என்பது தாமரை, திருவடி தாமரையாலே அளந்தானே, அளந்து காட்டிய திருமாலை. மண்ணை அளந்தவன் இல்லையா, வாமனனாக வந்து மூன்றடி நிலம் கேட்டு அப்படிப்பட்ட மண்ணை அளந்தானே திருமாலை. வண்ணம் கரியன் என்றும் கருப்பான நிறமுடைய பெருமாள் என்றும், வாய் வேத நாரி என்றும் வேதம் மணக்கும் திருவாயினை உடையவன் என்றும், கண்ணன் இவன் என்றும், திருமாலின் அவதாரமாகிய கண்ணபிரான் அவன்தான் என்றும் கருதாமல், இதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இவன் வந்திருப்பது வந்து யார்? கடவுளின் அவதாரம் இல்லையா? இது எல்லாம் கருதாமல் எண்ணி பாராமல் அல்லவா அழும்படியாக, அந்த கண்ணன் அழும்படியாக மத்தாலே தயிர் மத்தாலே அடிப்பது நிகழ்ந்ததே, அதனால் அவன் அழுதானே அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் வந்து திருமாலையும் திருமாலை அடித்த ஆய்ச்சியர்களோட அழகையும் அழகாக பாடுறாரு கவி காளமேகம். அடுத்த பாடல் எழுபத்தி மூன்றாவது பாடல். இது வந்து சிவபெருமானை பற்றிய பாடல். திருச்செங்காட்டு நாதரை சிறப்பித்து பாடிய நிந்தாஸ்துதி அப்படிங்கிறார். அதாவது நிந்தித்தல் என்பது திட்டுறது, துதினா வாழ்த்துது. கவி காளமேகம் மட்டுமே என்ன பண்ணுறாருன்னா ஒரே பாடலை வாழ்த்தவும் செய்கிறாரு, வசைப்பாடவும் செய்கிறார். வசைப்பாடுவதில் வல்லவர் அல்லவா கவி காளமேகம். இந்த பாடலை பாருங்க, சிவபெருமானை பார்க்குறப்போ நம்ம புகழ்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அவரை திட்டுறாரா இல்லை திட்டுற மாதிரி புகழ்கிறாரா, இது வஞ்ச புகழ்ச்சி அணியா இல்லை புகழா புகழ்ச்சி அணியா தெரியல. அழகான அமைப்பில் இந்த பாடல் பாருங்களேன். காலனையும் காமனையும் காட்டு சிறு தொண்டர் தரு பாலனையும் கொன்ற பழிப்போமோ, சீலமுடன் நாட்டிலே வீற்றிருந்த நாதரே நீர் திருச்செங்காட்டிலே வீற்றிருந்த கால். பாடல் பாருங்களேன், சீலமுடன்லேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். சிறந்த ஒழுக்கத்துடன் நாட்டிலே வீற்றிருந்த நாதரே. இங்கே நாடுகளில் அப்படிங்கிறப்போ இறைவன் இருக்கக்கூடிய தலை சிறந்த திருப்பதிகளில் தங்கி இருக்கக்கூடிய பெருமானே, சிவபெருமானே, நீர் என்ன பண்ணியா திருச்செங்காட்டிலே விற்றிருந்த கால், நீர் சிவந்த அழகிய கானகத்தே, அந்த அந்த ஊருக்கு பேர் திருச்செங்காட்டாங்குடி அப்படிங்கிற பதியில் தங்கி இருக்கிறதுனால மட்டும் நீ செஞ்ச தவறெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? சிறப்பு நீ இருக்க, நீ தலை சிறந்தவன் தான் இல்லைங்கள, தலைவன் தான் இல்லைங்கள, நீ இருக்கக்கூடிய தலமும் திருத்தலம் தான் திருப்பதி தான் இல்லைங்கள. ஆனால் அந்த ஒரு காரணத்தினாலே நீ செய்த தவறுகள் எல்லாம் இல்லை என்று ஆகிவிடுமா? அந்த அவ அவபாவ அபவாதங்கள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் போய்விடுமானா கண்டிப்பாக போவார். என்னெல்லாம் செஞ்சாராம்? இப்படி மன்னிக்க முடியாத குற்றத்தை சிவபெருமான் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்க்குறப்போ, காலனையும் காமனையும், காலன் என்பது யமன், காமன் என்பது மன்மதன், காட்டு சிறு தொண்டர் தரு பாலனையும், சிறு தொண்டர் தமக்கு மகனாக காட்டிய பாலனையும் சிறுவனையும் கொன்ற உயிரை போக்கிய பழி, அந்த பாவம் உன்னை விட்டு போய்விடுமா? இந்த திருச்செங்காட்டான்குடியில் வந்து உட்காந்துக்கிட்டா மட்டும் காமனை கொன்றதும் காலனை கொன்றதும் சிறுதொண்டரோட பாலகனை கொன்ற பாவங்கள் சும்மா விட்டுருமா என்ன? கண்டிப்பாக விடாது அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வசைபாடுற மாதிரி இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னால் திரு சிவபெருமானோட திருவிளையாடல் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பின்னால் ஒரு அழகான நோக்கம் இருக்கு இல்லையா? அதையும் இந்த பாடலுக்குள்ளே கவி காளமேகம் வாழ்த்துறார். கிட்டத்தட்ட அடுத்து ஒரு பாடல், எழுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கு தலைப்பு கொடுக்கல. பாடல் பாருங்களேன். இந்த பாடல் நமக்கு நன்கு நிறைய பேருக்கு நன்கு தெரிந்த பாடலாக கூட இருக்கலாம். பூனைக்கு ஆறு கால், புள்ளினத்துக்கு ஒன்பது கால், ஆனைக்கு கால் பதினேழு ஆன ஆனதே மானை கேள் முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்ததுண்டு கண்டதுண்டு கேட்டதில்லை கான். மானே கேள் அப்படிங்கிறாங்க. மான் போன்ற பார்வையுடைய பெண்ணே, நீ கேட்கிறியா? நான் ஒரு செய்தி சொல்கிறேன். என்ன செய்தி? பூனைக்கு ஆறு கால். பூனைக்குங்கிறத பூனைக்குன்னு படிச்சக்கூடாது. பூனைக்கு பூவிலுள்ள தேனை நக்கி உண்ணுகின்ற வண்டுக்கு ஆறு கால்கள் உள்ளன. அதான் சொன்னாங்க, பூனைக்கு ஆறு கால், புள்ளினத்துக்கு ஒன்பது கால். புள்ளினம் என்றால் பறவைகள், அந்த பிராணி அந்த இனத்துக்கு ஒன்பது கால். ஒன்பது அப்படிங்கிறத இங்கே பிரித்து படிக்கிறப்போ ஒன் பது கால், இரண்டு கால்கள் உள்ளன. ஆனைக்கு கால் பதினேழு ஆனதே. ஆனைக்கு கால் எத்தனைனா தூண் மாதிரி இருக்கக்கூடிய நான்கு நான்கு கால்கள் தான் ஒவ்வொரு யானைக்கும் இருக்கும். அப்போ நாலே கால் உள்ளன, பதினேழு கால் இல்லை, நாலே கால். முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்ததுண்டு. சிவபெருமானது இந்த செந்தாமரை மலர் மாதிரி இருக்கக்கூடிய மேனி முழுவதும் நீல நிறம் பாஞ்சிருக்கு. அதாவது உமையம்மையின் நிறம் வந்து அவர் திருவுருவம் முழுக்க கலந்திருக்கா. கண்டதுண்டு, அதை பெரியார் தரிசித்ததுண்டு, கேட்டு அது இல்லை, தீமை ஒன்றும் அதில் இல்லை. அதனால் தவறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், சிவபெருமான் உடம்பு முழுக்க நீளம் பூத்திருக்கிறதுனால ஏதாவது பிழை இருக்கோ, அவருக்கு ஏதாவது குறை இருக்கோ, வியாதி இருக்கோன்னு நீ நினச்சிடாத. அந்த அந்த நீளம் வந்து உமையம்மையின் நீளம் நிறம், அதனால் அதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பாடல் பாருங்களேன். முருகனை பாடிய நிந்தாஸ்துதி, எழுபத்தி ஐந்தாவது பாடல். முருகனை அதே மாதிரி நம்ம எப்படி சிவபெருமானை வந்து நிந்திக்கிற மாதிரி வாழ்த்துறாரோ அதே மாதிரி தான் இங்கே முருகனை இந்த பாடலில் முருகனை வாழ்த்துறாரா வசைபாடுறாரா கேட்டு நீங்களே சொல்லுங்களேன். அப்பன் இறந்துண்ணி ஆத்தான் மலை நீவி ஒப்பரிய மாமன் உரி திருடி சப்பைக்கால் அண்ணன் பெருவயிறான் வை வயிறானாம் முகத்தானு தானுக்கெங்கு என்னும் பெருமை இவை. ஆறு முகத்தானுக்கு இங்கு என்னும் பெருமை இவை அப்படி பார்த்துக்கணும். அங்கே ஒரு பிழை ஆயிடுச்சு. ஆறு முகத்தானுக்கு, ஆறுமுக கடவுளான முருகனுக்கு அப்பன் யாரா? இறந்துண்ணி, தந்தையாகிய சிவபெருமான் பிச்சை எடுத்து உண்ணக்கூடியவன். சரி, அப்பா தான் பிச்சை எடுக்கிறார். அம்மா ஆத்தாள் தாயாகிய பார்வதியோ மலை நீலி, மலையரசின் மலையரசனோட புதல்வியாக இருந்து நீல நிறமுடையவளாக இருக்கிறாள். அப்பாவோட கோலம் ஒரு மாதிரி இருக்குது, அம்மாவோட கோலம் வேறு மாதிரி இருக்குது. சரி, மாமனாவது சரியாக இருக்கானா அப்படின்னு பார்த்தா ஒப்பரிய ஒப்புமை இல்லாத மாமன் மாமனாகிய திருமால் உரி திருடி, ஆய்ச்சியர்கள் உரியிலுள்ள வெண்ணெயை களவு செய்து திருடியவன். அப்போ யாருமே சரியில்லையா? இல்லை, அண்ணன் இருக்கார் இல்லையா? அண்ணனை பற்றி சிறப்பாக சொல்கிறாங்க பாருங்களேன். சப்பைக்கால் அண்ணன், குறுகிய தடித்த கால்களையுடைய தமன தமையனாகிய விநாயகப் பெருமான் பெருவயிறான், யானை மாதிரி, அதுவும் மகோதரம் போன்ற அந்த யானை போன்ற பெரு வயிற்றை உடையவன். இவை என்னும் பெருமை, இவைகள்தான் உனக்கான பெருமை. இதை தவிர உனக்கு உன்னை பற்றி சொல்கிறதுக்கு வேறு என்ன பெருமைகள் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி முருகனை வந்து நிந்தாஸ்துதியாக கவி காளமேகம் பாடுற அழகான பாடல் இல்லை. அடுத்தது எழுபத்தி ஆறாவது பாடல். மதுரையில் இருக்கும் கூத்தாள் என்னும் தாசியையும் அவள் தமக்கையையும் தாயையும் பாட்டியையும் சிறப்பித்து பாடியது. அப்பா, தலைமுறையே பாடிட்டார் ஒரே பாடலில், ஒரு வெண்பால. அவள் எங்கே இருக்கிறாளாம்? அவள் ஒரு தாசி குலத்தை சேர்ந்த பெண். அவள் பேர் கூத்தாளாம். மதுரையில் இருக்கிறாளாம். அவளை மட்டும் பாடலை, அவளோட தமக்கை அக்கா, அவளது தாய், அவளது பாட்டி எல்லாரையும் இந்த வெண்பால கவி காளமேகம் பாடுறார். கூத்தாள் விழி கண்ணெடுங் கூர்வாள், கூத்தாள் தன் மூத்தாள் விழிக்கண் முழு நீளம், மூத்தாள் தன் ஆத்தாள் விழிகள் அரவிந்தம், ஆத்தாள் தன் ஆத்தாள் விழிகள் இரண்டு அம்பு. என்ன சொல்கிறாங்க? கூத்தாள் விழிகள் நெடுங்கூர்வேலாம். இந்த தாசி இருக்கால, அவளோட பேர் வந்து கூத்தாளாம். கூத்தாள் என்னும் தாசியின் கண்கள் நீண்ட கூர்மையான வேலை போன்று இருக்கு. சரி, அடுத்த வரி கூத்தாள் தன் மூத்தாள் விழிக்கண் முழு நீளம். கூத்தாள் தன் மூத்தாள் அப்படிங்கிறது கூத்தாளுடைய அக்காளாகிய மூத்தவள், அவளுடைய கண்கள் எப்படி இருக்குன்னா முழு நீளம், நீலோற்பவ மலர் மாதிரி இருக்கு. அடுத்தது மூத்தாள் தன் ஆத்தாள் அப்படிங்கிறது அந்த தாசியோட தாய். அவளது விழிகள், மூத்தாளுடைய தாயாருடைய கண்கள் அரவிந்தம், தாமரை பூ போன்றவை மாதிரி இருக்கான். சரி, அதோடு விட்டாருன்னா ஆத்தாள் தன் ஆத்தாள் பாட்டி விழிகள், தாயாருடைய தாயின் கண்கள் இரண்டும் அம்பு, இரண்டும் அம்புகள் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தலைமுறை பெண்கள் அத்தனை பேரோட விழிகளையும் ஒரே வெண்பால கவி காளமேகம் வர்ணிச்சு முடிச்சிட்டார். அடுத்த பாடல் எழுபத்தி ஏழாவது பாடல் பாருங்களேன். ஒருத்தியின் பிள்ளை காளமேக புலவரை கண்டு பயந்து அழுது கொண்டு தாயாருக்கு சொல்ல அவள் அடகொடுப்பா வென்றதற்கு பாடிய வசையால் அந்த பிள்ளை இறந்து போக அவள் புருஷன் வேண்டுகோளுக்கு இறங்கி மறுபடி அந்த பிள்ளை பிழைக்கும்படி பாடியது. ஒரு சம்பவத்தையே கொடுக்குறாங்க. கவி காளமேகத்தை பார்த்து ஒரு குழந்தை வந்து பயந்து அவங்க அம்மா கிட்ட போய் இந்த மாதிரி இவர் வந்து என்னை பயமுறுத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறப்போ, அட குடும்பக்காரனே ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அந்த தாய் வந்து கவி காளமேகத்தை திட்டிடுறாங்க. கவி காளமேகம் கோவப்பட்டதுனால அந்த குழந்தை இறந்து போகிறான். பிறகு அந்த குழந்தையின் தந்தை வந்து அழுது புலம்புறதுனால அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுக்குறாரு காளமேகம் அப்படிங்கிற மாதிரியான பாடலில் இந்த பாடல் அமைச்சிருக்காங்க. பாடல் பாருங்களேன்.
என்னை கொடுத்தால் இரக்கம் உண்டாகுமோ? வண்ண கமல முக வள்ளியே, துண்ணு மத காட்டானை கோட்டு முளை காரிகையே, நீ பயந்த கோட்டானை தானே கொடு. அதாவது அம்பிகையை பாடி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறதா அந்த பாடல் பொருள் சொல்கிறாங்க. அன்ன கமலமுக வள்ளியே, அன்னம் போன்ற நடையும் தாமரை பூ போன்ற முகமும் கொடி போன்ற சாயலமுடைய பெண்ணே அப்படின்னு சொல்லி இங்கே யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ பார்வதி தேவியை சொல்கிறாங்க. துண்ணு மத காட்டானை கோட்டு முளை காரிகையே, மிகுந்த மதம் பொழிகின்ற காட்டில் வாழக்கூடிய யானையின் கொம்பு போன்ற தலங்களை உடைய பெண்ணே, என்னை கொடுத்தால், என்னை உனக்கு அடைக்கலமாக கொடுத்தால் இரக்கம் உனக்கு உண்டாமோ? உனக்கு கருணை என்னிடத்தில் உண்டாகுமோ? அந்த குழந்தையை நான் வந்து திரும்ப உயிர்ப்பிக்கணும்னு நினைக்கிறேன், அதற்கு பலனாக நான் என்ன கொடுக்கணும்? என்ன கொடுக்கணுமா? அப்படி கொடுத்தா என் மேலே உனக்கு இரக்கம் உண்டாகுமோ? உனக்கு கருணை என்னிடத்தில் உண்டாகுமோ? நீ பயந்த கோட்டானை தானே கொடு. நீ பெற்றெடுத்த கோட்டு யானை என்பது கோடு என்றால் கொம்பு, கொம்பு தந்தம் இருக்கக்கூடிய யானையை போன்ற அந்த பாலகனை உயிரோடு கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லி பாடுறார். பாடுறப்ப நேரடியாக பார்க்குறப்ப பாருங்களேன், கோட்டானை தானே கொடு. கோட்டான் அப்படிங்கிறது அந்த ஆந்தைங்கிற பொருள் வரும் இல்லையா? இங்கே வந்து சிலேடையாக கொம்புடைய யானை அப்படிங்கிற பொருளை பாடியிருக்கிறார் கவி காளமேகம். அடுத்த பாடலில் எழுபத்தி எட்டாவது பாடல் விகடராமன் குதிரையை பழித்து பாடியது. இந்த விகடராமன் இருக்கக்கூடிய குதிரை வந்து ரொம்ப மோசமான குதிரையா. அந்த குதிரையை பற்றி அவர் வந்து பழித்து பாடுறார். முன்னே கடிவாளம் மூன்று பேர் தொட்டிலுக்க, பின்னே இருந்து இரண்டு பேர் தள்ள, எந்நேரம் வேதம் போம் வாயான் விகடராமன் குதிரை மாதம் போம் காதவழி. அந்த குதிரை ஒரு மாசத்துக்கு காத வழி போகும். காதம்னா எட்டு மைலாம் ஒரு காதம்னா. ஒரு மாதத்துக்கே அந்த குதிரை எட்டு மைல் தூரம் தான் போகும் அப்படின்னா அந்த குதிரை எவ்வளோ மோசமான குதிரையாக இருக்கணும். அந்த குதிரையை தான் திட்டுறாரு. அந்த குதிரை யாரோட குதிரைனா விகடராமன் குதிரையா. பாடல் பாருங்களேன். எந்நேரம் வேதம் போம் வாயான், எப்பொழுதும் வேதம் ஓதக்கூடிய வாயினை உடையவனாகிய விகடராமன், அந்த என்னுடைய நண்பனாகிய அந்த விகடராமன் இருக்கான் இல்லையா, அவனது குதிரை விகடம் செய்வதில் வல்லவனாகிய அந்த ராமனுடைய குதிரையானது எப்படிப்பட்டதான்? முன்னே கடிவாளம் மூன்று பேர் தொட்டிலுக்க, அந்த குதிரையோட கடிவாளத்தை மூணு பேர் முன்பக்கத்துலேருந்து பிடிச்சி இழுக்கணுமா, அப்போ தான் அது நகருமா. சரி, முன்னால் இழுத்தா மட்டும் போயிடுமா அப்படின்னு பார்த்தா இல்லையா. பின்னே இருந்து இரண்டு பேர் தள்ள, அந்த குதிரைக்கு பின்னால் இருந்து ரெண்டு பேர் தள்ளணுமா, பின்பக்கத்துலேருந்து இருவர் அந்த குதிரையை பிடிச்சி தள்ளணுமா. அப்போ முன்னாலேயும் இழுக்கணும் பின்னாலேயும் தள்ளணும். முன்னால் மூணு பேர் இழுக்கணுமா, பின்னால் இரண்டு பேர் தள்ளணுமா. அப்படி தள்ளுனா இந்த விகடராமன் குதிரை என்ன பண்ணுமா, சொல்கிறாங்க பாருங்களேன், மாதம் காதம் வலிப்போம், ஒரு மாதத்துக்கு ஒரு காத தூரம் நடக்கும், ஒரு மாதத்துக்கு எட்டு மைல் தூரம் வரைக்கும் போகும், அப்படிப்பட்ட மோசமான குதிரை அப்படின்னு சொல்லி அந்த குதிரையை பழித்து பாடுறாரு கவி காளமேகம். சரி, விகடராமன் குதிரையை பழிச்சவர் ஆமூர் வேங்கட முதலியார் குதிரையை புகழ்ந்து பாடுறார். என்ன காரணம் பாருங்களேன். ஆறும் பதினாறும் ஆமூரில் வேங்கட்டன் ஏறும் பரிமாவே ஏற்றமா வேறுமா வெந்தமா சும்மா வெறுமா களிக்கிளற வந்தமா சந்தமாமா. அழகான இருக்கு பாடல் இல்லை? சந்த மாமா அப்படின்னா அழகிய மாமாவே. நான் கே சொல்கிறேன் கேளேன். ஆறும் பதினாறும் ஆமூரில் பிழைப்பதற்கு வழியும் பதினாறு பேர்களும் ஏற்படக்கூடிய ஊர் தான் ஆமூரா. ஆமூருக்கு போனால் யார் வேணாலும் பிழைச்சிடலாம். அந்த ஊரில் வாழ்கிறவங்களுக்கு பதினாறு வகை செல்வங்களும் சேரும். அப்படிப்பட்ட சிறப்புடைய ஆமூரில் உள்ள வேங்கட்டன் என்னும் திருவேங்கட முதலியார் அப்படிங்கிற அந்த நபர் ஏறக்கூடிய பரிமாவே குதிரை தான் ஏற்றமா அப்படின்னா ஏற்ற உயர்ந்த குதிரை, சிறப்பான குதிரை, ஜாதி குதிரை. சரி, அதை தான் குதிரைன்னு சொல்லணும், வேற எதையும் அதோட ஒப்புறப்ப குதிரைன்னு சொல்லக்கூடாது. இப்போ மற்ற குதிரையெல்லாம் வேறுமா, மற்ற குதிரைகள் வெந்தமா, சும்மா வெந்து போன மாவு மாதிரி, மாவாலான குதிரை மாதிரி, ஒன்றுமே பயனில்லை. அதனால மாவை போல வெந்தமா, சும்மா வெறுமா, சோம்பலாய் இருக்கின்ற பயனில்லாத மாமா என்றால் விலங்கு, பிராணி, வெறும் பிராணி அது. இன்னும் கடைசியாக சொல்கிறா பாருங்க, களி கிளற வந்தமா, களி கிண்டுவதற்கு வச்சுருப்பாங்க இல்லையா மாவு, இந்த கேழ்வரகு மாவெல்லாம் அரிசி மாவெல்லாம், அதுபோல் உரிய வெறும் மாவு தான் அது. அதை மான்னு சொல்லாதீங்க. மா என்றால் அது ஆமூரில் இருக்கக்கூடிய வேங்கட திருவேங்கட முதலியாரோட குதிரை தான் குதிரை, மற்றது எல்லாம் அதுதான் மா, மற்ற எல்லாம் வெந்தமா சந்தமா களிக்கிளற வந்தமா அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் வந்து அந்த குதிரையை புகழ்கிறாரு. அடுத்தது எண்பதாவது பாடல் வந்து பதினாறு பேர் இவையா என எனகள். பதினாறு பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருமணம் ஆகிறப்ப சொல்லுவாங்க பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அது என்ன பதினாறு பேர் அப்படிங்கிறத ஒரே வெண்பால பாடுறார் பாருங்களேன். துதி, வாணி, வீரம், விஷயம், சந்தானம், துணிவு, தனம், மதிதானியம், சௌபாக்கியம், போகம், அறிவு, அழகு, புதிதாம் பெருமை, பெருஞ்சிறப்பு, அறங்குளம், குடிப்பிறப்பு, நோவல், இது எல்லாமே பாருங்களேன். துதி, வாணி, வீரம், விஷயம், சந்தானம், துணிவு, தனம், மதிதானியம், சௌபாக்கியம், போகம், அறிவு, அழகு, புதிதாம் பெருமை, அறங்குல நோ நோவு அகல், பூன்வயது பதினாறு பேரும் தருவாய் மதுரை பராபரனே. இந்த பதினாறு பேரையும் தர வேண்டும். யார் தரணுமா? மதுரையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே எனக்கு இந்த பதினாறு பேர்களையும் நீ தர வேண்டும்.
அது என்ன பதினாறு வகையான பேர் அப்படின்னு பார்க்குறப்ப துதி, துதி என்றால் புகழ், வாணி என்றால் கல்வி, வீரம் என்றால் மன உறுதி, விஷயம் என்றால் வெற்றி, சந்தானம் என்றால் பிள்ளை பேறு, துணிவு என்றால் தைரியம், தனம் என்றால் செல்வம், மதி தானியம் என்பது மற்றவர்கள் மதிக்கும் அளவுக்கான நெல் முதலான தானியங்கள், சௌபாக்கியம் என்பது சிறந்த சுகம், போகம் என்பது நல்ல அனுபோகம், நல்ல அனுபவம், அறிவு என்பது ஞானம், அழகு என்பது யவ்வனம், புதிதாம் பெருமை என்பது புதிது புதிதாக ஏற்படக்கூடிய பெரும் சிறப்பு, அறங்குளம் என்பது தர்மம் சிந்தனையுடைய குறிப்பிடப்பு, நோவு அகல் என்பது நோயில்லாத வாழ்வு, பூண் வயது நீண்ட ஆயுள் என்ற பதினாறு பேரும் பதினாறு வகையான நன்மைகளையும் தருவாயாக என்று சிவபெருமான இந்த எண்பதாவது பாடலில் கவி காளமேகம் வாழ்த்தி முடிக்கிறாரு. இத்துடன் இந்த காணொலியை நாமும் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய.